ஏய், என்ன பேசாத, நீ தள்ளியே நில்லு. யார் நீ? எந்த ஊருக்கார?
இது வேற ஆர்டர் பண்ணேன். 91576, நாலு பர்கர். பார்த்தீங்கன்னா பச்சையா சிக்கன், ரா சிக்கன் it's. இதை வந்து பசங்க தெரியாமல் அப்படியே சாப்பிட்ருக்குறாங்க. ஒரு குழந்தை இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் இதை பற்றி இப்படி ரா சிக்கன் எப்படி அனுப்புறீங்க நீங்கள்? எனக்கு தெரியல, புரியல. நீங்களே சொல்லுங்க. இது நீங்கள் சாப்பிடுவீங்களா? இது நான் குழந்தைகளுக்கு ஆர்டர் பண்ணேன். குழந்தைங்க இதை தெரியாமல் அப்படியே சாப்பிட்டுருக்குறாங்க. இட்ஸ் அப்படியே பச்சையாக இருக்குது. இதை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் சாப்பிடுவீங்களா? வாயில வைப்பீங்களா நீங்கள்? உங்களால் முடியுமா சார்? நீங்கள் சாப்பிடுவீங்களா sir? Chicken, raw chicken, complete raw chicken. ஒன்று மட்டும் இருந்தால் பரவாயில்ல, எல்லாமே அப்படிதான். எல்லாமே அப்படிதான்.
நம்ம வீட்டில் குழந்தைங்க தான் ஆர்டர் பண்ணுறாங்க.
குழந்தைங்க இங்கே பாருங்க, ரா சிக்கன் ஃபுல்லாக ரா, பச்சையாக இருக்கு, ஒன்றுமே இல்லை இதில். Not even 1% cooked. இதுக்கு என்ன சொல்றீங்க? ஒரு குழந்தைய நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க. இதை உங்களால் சாப்பிட முடியுமா சார்?